விழுப்புரம் மாவட்டம் கோட்டைக்குப்பம் அருகே பதினாறு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துவிட்டு சமாதானம் பேச அழைத்து சென்று கொலை செய்து உடலை கடலில் வீசிவிட்டு இருசக்கர வாகனத்தில் குளத்தில் வீசி சென்ற இரண்டு சரிகர்கள் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் மரக்காயர் தோப்பு வீதியை சேர்ந்த சிவா கடந்த ஆறாம் தேதி வெளியே சென்றவர் வீடு திரும்பவில்லை. இந்நிலையில் கடந்த எட்டாம் தேதி கீழ்புத்துப்பட்டு அருகே உள்ள புதுக்குப்பம் கடற்கரை பகுதியில் காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டார். இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் திருமணம் ஆகி மனைவி இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வந்த சிவா அதே பகுதியை சேர்ந்த பதினாறு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்துள்ளார். இதனை அந்த சிறுமியின் அண்ணன் கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் அதே பகுதியை சேர்ந்த அப்துல் சலாம் என்பவரிடம் சிவாவை கண்டிக்கும்படி கூறியுள்ளார். இதையடுத்து அப்துல் சலாம் தனது நண்பர்களுடன் சென்று சிவாவை கண்டித்த போது ஏற்பட்ட தகராறில் சிவா அப்துல் சலாமை தாக்கியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே அவ்வப்போது தகராறு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் சிவாவை தீர்த்து கட்ட முடிவு செய்த அப்துல் சலாம் சிவாவிடம் சமாதானம் பேசுவதாக கூறி அழைத்து சென்று கொலை செய்தது தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட பதினாறு வயது இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேரை கைது செய்துள்ளனர்.